வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு, பேச்சுலர் பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பொடி திரித்து கொடுத்து விடுங்க. ஒரு வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. உங்களுக்கு டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்குங்க பொடி வந்து. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நூறு கிராம் கருப்பு உளுந்து எடுத்திருக்காங்க. முழு உளுந்து எடுத்திருக்கேன். உடச்ச உளுந்தும் எடுத்துக்கலாம், நீங்கள் வெள்ளை உளுந்தும் எடுத்துக்கலாம். ஆனால் கருப்பு உளுந்து வந்து ரொம்ப ஹெல்த்தி. கருப்பு உளுந்தில் பண்ணி சாப்பிடுங்க. இது நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணுங்க. பச்சை வடைலாம் நல்லா போகணும் உளுந்தில். அப்படின்னா எவ்வளோ நாளானாலும் ஒன்றும் செய்யாது. இப்போ அதே அளவுக்கு கடலைப்பருப்பும் எடுத்திருக்கேன். எல்லாம் நூறு கிராம் நூறு கிராம் எடுத்துருக்கேங்க. இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுத்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நம்ம வறுக்கிற அளவு தான் இருக்குது. இப்போ எள்ளு அது நூறு கிராம் எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளு நயம் எள்ளுங்க. நல்லா கருப்பு கலரில் இருக்க எள்ளை பார்த்து வாங்கிக்கோங்க. சிவப்பு எள்ளு வாங்காதீங்க. சாமந்தி எள்ளு வாங்கியிருக்கேன். இது நல்லா சட சடன்னு பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தனியாக ஆட் பண்ணிக்கணுங்க. அதை ஒன்றா ஆட் பண்ணக்கூடாது, தனியாக தான் திரிக்கணும். இப்போ கொஞ்சோண்டு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கட்டி காயம் போட்டிருக்கேன். இதை லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா இதில் வந்து வரமிளகாவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஐம்பது கிராம் வரமிளகா எடுத்திருக்கேன். இதையும் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. வறுத்தாச்சு. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாங்க. கருவேப்பிலை நீங்கள் எவ்வளோ ஆனாலும் தாராளமாக எடுக்கலாங்க. பூண்டு ஒரு பூண்டு முழு பூண்டு போட்டிருக்கேன். தோல் உரிக்காமல் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலெலாம் சாப்பிட்றது நல்லது. நம்ம த சாப்பாட்டில் இருக்கிறத நம்ம எடுத்து சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி பொடியில் போட்டு திரிச்சிங்கன்னா நம்ம சாப்பிட்ருவோங்க, குழந்தைகளும் சாப்பிட்ரும். ரொம்ப நல்லது கருவேப்பிலெலாம் சாப்பிட்றது. இப்போ எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இது கூட உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ எள்ளை வந்து ஃபஸ்ட்டு நம்ம திரித்து எடுத்துக்கணும். நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சோம்னாக்கியா வரமல்லித்தூள், சாம்பார் பொடி, கரம் மசாலா பொடி எல்லாமே அரைப்பாங்க. அந்த வாடை வந்து இதில் வந்துடும். அதனால் நம்ம வீட்டில் மிக்சியில் அரைச்சி எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எள்ளை வந்து நம்ம திரித்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு பெரிய பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய பவுலில் ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் மிக்ஸ் பண்ணதுக்கு நல்லாயிருக்கும். சூடும் ஆறணும் நமக்கு. இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு டைமாக நம்ம போட்டு திரிச்சிக்கலாம். உப்பு எல்லாமே போட்டாச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதேமாதிரி நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணும்போது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணணும். இல்லாட்டா வேர்த்து உங்களுக்கு சீக்கிரமாக கெட்டு போகும், டேஸ்ட் இருக்காது. இப்போ ஒரு பவுச்சு நம்ம அரைச்சாச்சு. இப்போ அடுத்தால ஒரு பவுச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
சின்ன சின்ன டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணேன்னா நமக்கு பொடி வந்து நம்ம வீட்டிலே திரிச்சிடலாங்க. இப்போ இதையும் பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப மையாக அரைக்காதீங்க, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். இப்போ இதையும் பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த பவுலில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணுங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு மட்டும் லேசாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடணும். எடுத்தாச்சுன்னா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிரும். ஃபஸ்ட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எள்ளு பொடிலாம் நமக்கு மிக்ஸ் ஆகணும், அதனால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம ரெண்டு பேச்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தோம்னா நல்லா மிக்ஸ் ஆயிருங்க. இப்போ இதை ஒரு வேறு பிளேட்டில் தட்டிடலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த பொடி கலருக்கும் இந்த பொடி கலருக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி கொடுங்க. எல்லாத்தையும் திரித்து எடுத்தாச்சு. இப்போ பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நமக்கு தேவைக்கு தகுந்தபடி வெளியில் வச்சுட்டு பாக்கி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோம்னா அப்படியே இருக்குங்க. நிறமும் மாறாது, கலரும் மாறாது, டேஸ்ட்டும் மாறாது. பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிடலாம். ஏர் கண்டென்ட் டப்பா இருந்ததுன்னா அதில் போட்டு அடைச்சி வைங்க, அது பாட்டுக்கு இருக்குங்க. இப்போ பாட்டிலில் தட்டியாச்சு. இது கொஞ்சம் ஆற விட்டு நம்ம மூடி வைக்கணும் பொடியை. நான் ஆற வச்சுட்டேன். ஆற வச்சு தான் மூடி வச்சுருக்கேன். இது சூட்டோடு தட்டினீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க பாட்டில், அப்புறமா மூடிக்கங்க. சூப்பரான எள்ளு பொடி ரெடிங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.